அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மீனம் ராசிக்கு 2026 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு பொது பலனாக பார்க்கலாம். இதை ஒரு கைடன்ஸா மட்டும் எடுத்துங்க. இப்போ ஜனவரி மாசம் நான் சொல்லியிருந்தேன் சவாலே சமாளின்ட்டு, அதே தான் பிப்ரவரி மாதமும். அதாவது ஜென்மசனி கொடுக்கக்கூடிய தாக்கத்தை, பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சூரியன் செவ்வாயெல்லாம் நல்லாதான் இருக்கு இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும். இந்த சூரியன் வந்து 11ஆம் பாவகத்தில் இருக்கிறது, பணம் வரும், லாபங்கள் வரும். ஆறு கூடியவன் 11ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால எதிரிகளால கூட நன்மைகள் வரும். வழக்குகள் இருக்கீங்கன்னாக்க வழக்குகள்ல வெற்றி ஏற்படும், அல்லது வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக திரும்பும். கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும், கடனை அடைப்பீங்க, அல்லது கடனோட மன அழுத்தம் இல்லாமல் இருப்பீங்க. சூரியன் வந்து 11ஆம் பாவகத்துல மாதத்தோட முதல் 13 நாள் இருக்கிறது நல்லதுதான். செவ்வாய் 2ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று மாதம் ஃபுல்லாவே இருக்கு 11ஆம் பாவகத்துல. இதுதான் உங்களை பெரிய அளவுக்கு காப்பாற்றக்கூடிய அமைப்பு. அதாவது தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி அபிலாஷைகளை சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துல இருக்கிறது பொருளாதார ரீதியாவே நல்லாவே இருப்பீங்க. அதாவது 11ஆம் பாவகத்துல செவ்வாய் இருக்கிறது உங்களுடைய அபிலாஷைகளை எப்படியாவதுன்னு நிறைவேற்றிக்குவீங்க. அதாவது கொஞ்சம் போராட்டங்கள் இருந்தாலும் அதுல சக்சஸ் ஆகும். அதே போல 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் உச்சம் ஆகிறதுனால பூர்வீக சொத்து, தந்தை வழி சொத்து, இதெல்லாம் ஆதாயங்கள் உண்டு. சொத்து விற்கிறதுனால ஆதாயங்கள் உண்டு. அல்லது சில பேருக்கு சொத்து, மண், மனை வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வீடு மாற்றம் சில பேருக்கு ஏற்படும். இதெல்லாம் பாசிட்டிவான விஷயம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சூரியனும் செவ்வாயும் ஜென்மசனி கொடுக்கக்கூடிய தாக்கத்தை உங்களை சமாளிக்க வைப்பார். அந்த வகையில வந்து சவாலே சமாளி தான். இப்ப ராசியில சனி இருக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இந்த மாசத்தை ஃபுல்லாவே இருக்கும். இந்த உத்திரட்டாதியில இருப்பவர்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம்லாம் இருக்கும். ஆனா அவங்க வந்து முழுமையாக அப்செட் ஆகுவாங்களான்னு இல்லை. தன்னம்பிக்கையால இந்த முயற்சியால கண்டிப்பா சக்சஸ் ஆவாங்க. எந்த அடிப்படையிலனாக்க இந்த சூரியன் செவ்வாய் நல்லா இருக்கு 11ஆம் பாவகத்துல. குரு வந்து 4ஆம் இடத்துல வக்கரமா இருக்கிறதுமே நல்லா ஒரு அமைப்பு தான். அதாவது இந்த நேரத்துல வந்து வீடு நிலம் வாங்குறீங்க அல்லது விற்கிறீங்கன்னா அது சாத்தியம் உண்டு. அதே போல உடல் நலத்துல பெரிய தொந்தரவுகள் இல்லாமல் இருப்பீங்க, கடனுடைய அழுத்தம் இல்லாமல் இருப்பீங்க. யார்ட்டையாவது புதிய கடன் வாங்குறதுக்காக கேட்கறீங்கன்னா கூட கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மாதத்தோட பிற்பகுதியில உண்டு. வேலை தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, குறிப்பா விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வருமானம் கூடுதலாகவே இருக்கும். உங்களுடைய ப்ராடக்ட், உங்களுடைய உற்பத்தியை விற்று முழுமையாக வித்துட்டு அதுல லாபங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல மருத்துவம் சார்ந்த தொழில், என்ஜினியரிங்ல கம்ப்யூட்டர், உணவு சார்ந்த துறை, இந்த துறைகளில் இருப்பவர்கள், நிர்வாகத்தில் இருப்பவங்க, போலீஸ் இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள், அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்சோ அல்லது ஒரு நல்ல இடமாற்றமோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேக்சிமம் நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா நடக்கும். நமக்கு சரியில்லாத தசாபுக்தி நடக்குதுன்னா நடக்காது. ஏன்னா ஒரு பொது பலன் வந்து அப்படியே எல்லாருக்குமே இண்டிவிஜுவலுக்கு ஒவ்வொருத்தருக்குமே அப்ளிகபிள் ஆகாது. சில பேருக்கு பொருந்தாம கூட போகலாம். அதுக்குதான் சொல்லிடுறேன், இது ஒரு கைடன்ஸா மட்டும் எடுத்துங்கன்னு சொல்லிட்டு. ஆனா மேக்சிமம் தொழில் ரீதியாக பாசிட்டிவா தான் இருக்கு. அது எந்த தொழில் செஞ்சாலையும் ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் ஓரியன்டான தொழில், உணவு சார்ந்த தொழில், இந்த தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் கூட இந்த நேரத்துல கொஞ்சம் வருமானம் பெட்டரா தான் ஃபீல் பண்ணுவீங்க. இண்டிவிஜுவலா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும், வேலையில் இருப்பவர்களுக்கு ஆஸ் யூஷுவல் வருமானம், மாத வருமானம் வந்துட்டு தான் இருக்கும். அதுல பெரிய கம்பெனியில் இருக்கிறவங்க அல்லது அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு இடமாற்றம், ஒரு நல்ல ஃபேவரபிள் இடமாற்றம் அல்லது ஒரு பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வுக்கான செய்தி வரக்கூடிய வாய்ப்புள்ள காலகட்டம். அதே போல இந்த நேரத்தை பொறுத்தவரையிலும் வருமானமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, குறிப்பா ராசியில இருக்கக்கூடிய சனி உத்திரட்டாதியில இருக்கிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தான் கணவன் மனைவி உறவு நிலையில கொஞ்சம் மன அழுத்தங்கள்லாம் தொடரும். கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதாவது சில விஷயங்கள் நிறைய எதிர்பார்ப்பீங்க வாழ்க்கை துணைவர்கிட்ட. நீங்க எதிர்பார்க்கிற விஷயம் அவர்கிட்ட இருந்து கிடைக்காது. அதாவது நீங்க இமேஜின் பண்ணி இருக்கிற மாதிரி உங்க வாழ்க்கை துணைவர் இருக்க மாட்டார். உங்களுடைய எண்ணங்களுக்கும் நடக்கிற செயல்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால ஒரு விரக்தி இருந்துகிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் சில உறவுகளை அந்த மாதிரிதான் உங்களுக்கு டஃப் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தவிர வேற வழி இல்லை. அதாவது ஜூன் மாசம் வரலும் உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். திருக்கணிதத்தின்படி உத்திரட்டாதி விட்டு விலகும் போது நீங்க வந்து ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதே போல ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் இந்த மாசத்துல புதனை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க ராசிக்கு 12ஆம் பாவகத்தில் இருக்கும். சுக்கிரனும் ராசிக்கு 12ல இருக்கு, ராகு 12ல இருக்கு. அப்போ பாத்தீங்கன்னாக்க புதன், ராகு, சுக்கிரன் 12ஆம் பாவகத்துல சேர்றதுனால இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கான வரன் வர்றது, பேச்சுவார்த்தை நடத்துறது, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறது அல்லது வேலையில பதவி உயர்வு கிடைக்கிறது, மதிப்பு மரியாதை கிடைக்கிறது. கணவன் மனைவி உறவு நிலை பிரிஞ்சு தனித்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அதாவது உங்க ஜாதகத்துல தோஷங்கள் இருக்கும் பட்சத்துல பிரியக்கூடிய சூழ்நிலை, அதுல ஒரு முடிவு கிடைக்கும். சில பேர் வழக்குகள்ல இருப்பீங்க, கோர்ட்டு கேஸுன்னு டைவர்ஸ் கேஸுன்னு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேர் கேஸுக்கு அல்லது டிவோர்ஸ் கேஸுக்கு போகக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். சில பேருக்கு அந்த கேஸ்ல இருக்கிறவங்களுக்கு அதுல இருந்து முடிந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அது எந்த வகையில முடிவு இருக்குன்னா உங்க ஜாதகத்தின் அடிப்படையில் தான் இருக்கும். தாரதோஷமோ கலசர தோஷமோ இருந்தாக டிவோர்ஸ் ஆகும். அதே போல இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் பெருசா எல்லாம் இல்லை. இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் உடல் நலத்துல பெரிய தொந்தரவுகள் இல்லை. அதே போல சுப விரயங்கள் ஏற்படும். புதன் சுக்கிரன் சேர்க்கை 12ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மேலும் வாழ்க்கை துணை ஒரு வகையில செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணைவருக்கு எக்ஸ்பென்சஸ் பண்றது அல்லது அவருக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வந்து போகிறது. புதன் சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கிறதுனால 12ஆம் பாவகத்துல தொலைதூர பயணங்கள் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புண்டு. அதாவது வெளியூர்ல இருக்கீங்கன்னா சொந்த ஊருக்கு வர்றது, சொந்த ஊர்ல இருக்கிறவங்க வெளியூருக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள், பயணங்கள் உண்டு. இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் அட்லீஸ்ட் ஒரு சிறுதூர பயணமாவது போயிட்டு வருவீங்க. மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்யறது, அதே போல புண்ணிய காரியங்களுக்கு செலவு செய்யறது போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொழில் ரீதியாக மாற்றங்களை சந்திப்பீங்க ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதே போல பூரட்டாதி 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களும் இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் மன அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. தொழில் ரீதியான மாற்றங்களை சந்திப்பீங்க. அது பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்கிற மாதிரியே இருக்கும். சமாளிப்பீங்க. அதாவது நிதி நிலைமை ரொம்ப மோசமா இருந்த சூழ்நிலை விட்டு வெளியே வர போறீங்க. பிரிந்தவர்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது பிரிஞ்சிருக்கீங்க, ரொம்ப நாளா தனித்தனியாவே இருக்கீங்க அப்படின்னாக்க தோஷங்கள் இல்லைன்னா சேரலாம். அதுக்கான வாய்ப்பு இந்த பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. ஆனா தோஷம் இருக்குன்னாக்க செகண்ட் ஆப்ஷனுக்கு தான் போகணும். அதாவது ரெண்டாம் தாரம் அல்லது பிரியக்கூடிய சூழ்நிலை. தோஷங்கள் இருக்குன்னா பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை, முழுமையான அதற்கான விடைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஸோ இப்போ பாத்தீங்கன்னாக்க பூரட்டாதி 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பிள்ளைகள் வகையில செலவுகள், பிள்ளைகள் வகையில சுப செலவுகள் போன்றவை இந்த காலகட்டத்தில் உண்டு. பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கிறது, புத்திரபாக்கியம் கிடைக்கிறது போன்றவையும் ஏற்படும். உத்திரட்டாதி பிறந்தவங்களுக்குமே புத்திரபாக்கியம் கிடைக்கிறது போன்றவை உண்டு. அதே போல உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு சில தடை ஏற்பட்டு தான் பின்னாடி அது கிடைக்கும். எல்லாமே கொஞ்சம் தடையா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னா கூட உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு இந்த நேரத்துல உடல்நல பாதிப்பு அல்லது சக மாணவர்களுடைய டிஸ்டர்பன்ஸால கொஞ்சம் படிப்புல கொஞ்சம் ஆவரேஜா இருக்கிறது போன்றவை ஏற்படும். கூடுதல் கான்சன்ட்ரேஷன் போட்டு நீங்க படிக்கணும். மற்றபடி ரேவதி நட்சத்திரம் புரட்டாதியில பிறந்த பிள்ளைங்க நல்லாவே படிப்பீங்க. மேலும் உத்திரட்டாதியில பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திங்க. தூக்கமின்மை, மன அழுத்தத்துக்கு நீங்க மெடிடேஷன் பண்றது அல்லது திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வர்றதெல்லாம் கூட உங்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து விடுபட வைக்கும். ஸோ உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு சூரியன் வந்து ராசிக்கு 12ல மாதத்தோட பிற்பகுதியில வந்துடும், பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து. அப்போ ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் 4 கிரக சேர்க்கை 12ஆம் பாவகத்தில் இருக்கும். அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய கடன் வாங்கி சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீண்ட காலமாக வாகன மாற்றம் செய்யணும்னு நினைச்சிருந்தீங்கன்னாக்க இந்த மாதத்தோட பிற்பகுதியில பழைய வாகனத்தை வித்துட்டு புதிய வாகனம் வாங்குறது அல்லது வாகன வகையில ரிப்பேர் போன்ற செலவுகள், வீடு ஆல்ட்ரேஷன், சில பேருக்கு வீடு மாற்றம் போன்ற செலவுகள் மாதத்தோட பிற்பகுதியிலே ஏற்படும். இந்த சுக்கிரன், சூரியன், அதே போல புதன், ராகு சேர்க்கை இருக்கிறதுனால சில எதிர்பாலினுடைய நட்பு போன்றவை ஏற்பட்டு அதுல ஏமாற்றங்களும் வரும். அது கடந்த காலத்திலே நிறைய ஏமாந்திருப்பீங்க.
ஆனா இனிமேல் ஏமாறுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஒரு தெளிந்த சிந்தனை இருக்கிறதுனால மேக்சிமம் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அல்லது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதிர்பாலினுடைய அப்ரோச்சஸோ அல்லது நட்போ வருதுன்னாக்க கொஞ்சம் கவனமாவே இருங்க. எதிர்பாலினுடைய நட்பு அல்லது சில அப்ரோச்சஸ் உங்களை நோக்கி வரலாம். ஆப்போசிட் ஜெண்டர் அவங்களால நிரந்தரமா ஹாப்பியா இருக்க முடியுன்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்களால பண செலவு கடந்த காலத்திலே நிறைய ஏற்பட்டிருக்கும். அவங்களால பாதிப்புகளும் சில பேர் அடைஞ்சிருப்பீங்க. இந்த நேரத்திலையும் அந்த மாதிரியான அமைப்பு இந்த மாசத்தை பொறுத்தவரையில இருக்கு. அது வந்து நிலையானதாக இருக்காது. சூரியன் கூட இருக்கிறாரு. ஆல்ரெடி ஒரு எதிர்பாலினுடைய உறவுல ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா கூட அந்த உறவுல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையை பொறுத்தவரையிலும் ஒன்னாவே இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பிடிவாதம், ஈகோ கிளாஷ் போன்றவையெல்லாம் குடும்ப வாழ்க்கையில ஒன்னாவே இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவி ஒன்னாவே இருக்கிறீங்கன்னா கூட உத்திரட்டாதி, அதே போல ரேவதி நட்சத்திரம், பூரட்டாதி 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க ஒரே வீட்டுல கணவன் மனைவி இருக்கிறீங்கன்னா கூட ஈகோ கிளாஷ் இருந்துகிட்டே இருக்கும். பினான்சியலி கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இந்த கருத்து வேறுபாடை கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போறதுதான் இந்த காலகட்டத்துல கெட்டிக்காரத்தனம். அதே போல நம்ம ரியாலிட்டி நம்ம நினைக்கிற மாதிரி இருக்காது. ரியாலிட்டின்றது கொஞ்சம் டிஃபரன்ஸா இருக்கும். அப்போ கொஞ்சம் விரக்தி ஆகும். அந்த விரக்தியை அவாய்ட் பண்ணணும்னா நம்ம நினைக்கிறத ஹையா நினைக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும் இந்த நேரத்துல, அல்லது எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கணும். வாழ்க்கை துணைவர்கிட்ட வந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா அது கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து வாழ்க்கை துணைவர் மூலம் எக்ஸ்பெக்டேஷன்லாம் ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால கொஞ்சம் மன வருத்தங்கள் சில நேரங்கள்ல வரும். பட் இருந்தாலும் வந்து அதை வந்து குறைச்சிக்கும் போது அல்லது அதை பத்தி யோசிக்காத போது நம்ம வந்து விரக்தி இல்லாம மன அழுத்தம் இல்லாமல் இருக்கலாம். இந்த மாசத்தை பொறுத்தவரை சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். பொருளாதார ரீதியாக பெட்டராகவே ஃபீல் பண்ணக்கூடிய காலகட்டம் தான். அதனால பிரச்சனை கிடையாது. கவனமாக இருக்கணும் அப்படின்னாக்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். சில தடை ஏற்பட்டுதான் அது சக்சஸ் ஆகும். ரேவதி மற்றும் பூரட்டாதி 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் நீங்க செய்யற முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். வேலையில உத்தியோகம் தொடர்பான இழுபறிகள்லாம் நீங்கும். அதனால பாசிட்டிவா தான் இருக்கு இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும். இப்போ இந்த மாசத்துல முக்கியமா வந்து கிரிவலம் போறது நல்லது. திரு அண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு வர்றீங்க, கிரிவலம் போயிட்டு வர்றீங்கன்னா மன அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. சிவபெருமான் வழிபாடு உங்களுடைய கஷ்டங்கள் வந்து இஷ்டங்களாக மாறும். கவலைகள் மறக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.